Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எரேமியா 29:10. உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கின்றார், நம் மீது அவர் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவார். இந்த விசுவாசத்தை இன்று நாம் வர்த்திக்க செய்ய வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நம் மீது நோக்கமாயிருந்து நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை தந்தருளி அதை நிறைவேற பண்ணுகின்றார். எனவே எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் தனது வார்த்தையை அவர் ஒருபோதும் நிறைவேற்றாமல் போனதில்லை. எல்லா நாட்களிலும் அவர் தமது வார்த்தைகளை நிறைவேற பண்ணுகின்றார். ஒருவேளை கால தாமதம் ஏற்படலாம், அல்லது சற்று இன்னும் காலங்கள் நீட்டிக்கப்பட்டு பிறகு நிறைவேறலாம். சில நேரங்களில் சில காரியங்கள் நிறைவேறாமலே போகலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நமக்கு நன்மையானதையே தருவார். அதைத்தான் இன்று அவர் வலியுறுத்துகின்றார். உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற சில காரியங்கள் உடனே நடக்கலாம், சில காரியங்கள் சற்று தாமதித்து நடக்கலாம், சில காரியங்கள் நடைபெறாமலே போகலாம். அதற்காக கர்த்தரை நாம் அவர் மீது வைக்கின்ற விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. அவர் நமக்கு நன்மையானதை தருகிறபடியினாலே எப்பொழுது நமக்கு தேவை என்பதை அறிந்து அப்படியாக நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இம்மட்டும் காத்து வழிநடத்தின ஆண்டவர் இனியும் நம்மை காத்து வழிநடத்துவார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் உம்மீது நாங்கள் வைக்கின்ற விசுவாசத்தை அதிகரிக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஆம் கர்த்தாவே, நீர் எங்கள் மீது சொன்ன ஒவ்வொரு நல் வார்த்தைகளையும் எங்கள் வாழ்விலே நிறைவேற்றி வருவதற்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உம்மீது வைக்கின்ற விசுவாசத்தின் அடிப்படையிலே எங்களுக்கு ஆசீர்வாதங்களை தந்தருளி நீர் மகிமைப்படுவதற்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.